அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. நம்மளோட வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தரங்காய் வத்தல், katharikaivathal போட்டால் புளிக்குழம்பு தான் நான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு எப்பவும் போலவே வெங்காயம், தக்காளி, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு பூண்டு வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெசிபியில் அதிகமாக சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் பூண்டு எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துப்பேன். பெரிய பெரிய பூண்டாக அது அப்படியே அந்த குழம்புல ஊறி போய் இருக்கும் போது எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூண்டு மட்டுமே. அப்புறம் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே அப்படியே யூஸ் பண்ணிப்பேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்பேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து நம்ம காய் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தோன்னா தான் ஃபஸ்ட்டே போட்டு வதக்குவோம். இது வத்தல் அப்படிங்கிறதுனால நல்லா குழம்பு கொதிச்சோன்னு தானே சேர்ப்போம். அதனால் புளி தண்ணி தேவையான அளவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். வத்தல் வந்து கடைசியாக குழம்பு கொதி வந்த பிறகு கடைசியாக தான் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம்.
தூக்கம் களையிறதுக்கு ஏதாவது போய் பண்ணணும், அப்போ தான் களையும்டா. தங்கம் உட்காந்தே இருந்தா எப்படிடா களையும்? வா, நீ கேட்டுக்கு போயிடணும், ஏஞ்சி வெளியில் போயிடணும். போய் கேட்டு திறந்து கோலங்கள்லாம் பார்த்துட்டு செடி பூவெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலே தூக்கம் கலைஞ்சிடும்.
காலையிலே நம்ம எழுப்பி விட்டோம்னா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு லேசியாக தான் இருக்கும். நமக்கே கொஞ்சம் எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் பாப்பா ஏஞ்சி வந்து ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரம் அப்படி தான். அப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்தாங்கன்னா தூக்கம் கலைஞ்சிரும். எனக்கே வாய்ஸ்லாம் தூங்கி ஏஞ்சிட்டு காலையிலே அப்படி தான் இருக்குது பாருங்கள், அப்படி தான் இருக்கும். அவங்கள வந்து ரெடி பண்ணுறப்ப நம்ம கூடயே இருந்தால் தான் கிளம்புவாங்க. அதனாலே வந்து சமையலை வந்து நம்ம சீக்கிரம் முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நல்ல குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வத்தல் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டான டைமாக இருக்கும். அது தண்ணியில் வந்து நல்லா சுடு தண்ணியில் வந்து நல்லா நான் வந்து போட்டு நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மண் எல்லாம் ஃபில்டர் ஆகிடும். அந்த சுடு தண்ணியில் இருக்கும்போது தூசு மண் இருந்தால் அது வந்து தனியாக வந்து வந்துடும். அப்போ நமக்கு க்ளீன் ஆகிடும். அந்த கத்திரிக்காய் வந்து ஹார்டாக இருக்கும், வத்தலாக இருக்கும். நம்ம சுடு தண்ணியில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாஃப்டாகிடும். இப்போ நம்ம அந்த குழம்புல போடும்போது அந்த டேஸ்ட் ஃபுல்லாக காயில் ஏறிடும். அதனால் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் போடும்போதே சாஃப்டாகிடுது. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் நான் சாம்பார் பொடி சேர்த்துப்பேன். நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்களா என்னென்னு சொல்லிவிடுங்க கமெண்ட்டில். அது மல்லி கடலைப்பருப்புலாம் வறுத்து தானே நம்ம அரைக்கிறோம், அதனால் வாசனையாக இருக்கும் போடுவேன். ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் வந்து நான் சேர்ப்பேன். நம்ம வத்த குழம்புனாவே கொஞ்சம் வெல்லம் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சு. குழம்பு கொதிச்சு நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து நான் வந்து koyyapazham தான் வைக்கிறேன். இந்த கொய்யாப்பழத்தோட சைஸையும் பாருங்கள், அது கலரையும் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு.
இந்த koyyapazham நான் வந்து எங்கேருந்து பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்றத இதுக்கு பின்னாடி வர வீடியோவில் கிளிப்பில் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதோட கலர் கண்ணை பறிக்குது பாருங்கள். koyyapazham பிடிக்காத பிள்ளைங்களுக்குமே பிடிச்சிரும். இது என்னென்னா எங்களோட வீட்டிலே தான் காய்ச்சது. ஒரு குட்டி இடம் தான் எங்களுக்கு, பெரிய கார்டன்லாம் கிடையாது. December பூ வந்து பூத்து அப்படியே இருக்குது, பறிக்கணும். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது, அதனால் நான் தான் பறித்து கட்டி வச்சுப்பேன். அவங்களுக்கு அப்படியேனாலும் அது வந்து இஷ்டம் இருக்காது. ஏன்னா இப்போல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு December பூன்றது ஒரு தெரியல அவங்களுக்கு. அப்போல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் ஸ்கூலுக்கெலாம் வச்சுட்டு போவோம், ரொம்ப பிடிக்கும். அதே கலர் கலராக இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும். ஒயிட்டை விட ஒயிட் தான் எனக்கு கிடச்சிது. நான் செடி வச்சுருந்தேன். சீசன் முடியிறப்ப தான் பூக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா koyyapazham எங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு koyyapazham தான் நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அருமையாக அழகாக வந்து இன்னுமே நல்லா பழுக்கும். ஆனால் அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு இந்த ஜன்னல் வழியாகவே நமக்கு ஸ்மெல் அடிக்கும். நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு உரமும் இல்லாமல் நம்ம காய் வந்து கிடைக்குது இல்லையா, அது வந்து நமக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன் நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட செவந்து பழுக்கும் ஏன் பறிச்சிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணில் வைக்கவே வைக்காது. நிறைய பழம் அதே மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல வாயில்லா ஜீவன் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு விட்டோம். அப்புறம் நல்ல ஒரு ஒரு பழம் நம்மளால் சாப்பிடணும் இல்லையா, அதனால் நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். முன்னாடியே வச்சோன்னு சொன்னால் அந்த ஸ்மெல்லுக்கு அணில் தேடிட்டு வந்துடுது, வைக்கவே மாட்டேங்குது. அப்புறம் நம்மளும் சாப்பிடணும் இல்லை, ஒரு ஒரு பழம் அது சாப்பிட்டுட்டும், ஒரு ஒரு பழம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் அது கட் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. ஒரே ஒரு கொய்யா மரம் தான் வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து இடம் கம்மியாக தானே இருக்குது. நிறைய இல்லைனாலும் ஒரு மரம் போதும், ஒரு மரத்தில் வர காயே போதும். ஆனால் ரெண்டு தான் நாங்கள் வச்சுருந்தோம். ரெண்டுமே நல்லா சேம் ஹைட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் காம்பவுண்ட் போடுறப்ப சிமெண்ட் பட்டு ஒரு மரம் வந்து வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து இது சாமந்தியா செவ்வந்தியா நீங்கள் சொல்லுங்கள், கரெக்டான பேர் இந்த பூக்கு என்னன்னு சொல்லுங்கள். இது வந்து மூணுமே ஒரு ஒரு கலரில் வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும் காலையிலே. பசங்களுக்கு வந்து காலையில் அந்த வேலை நான் கொடுப்பேன் ஊற்ற சொல்லி. ஆனால் ஒரு ஈவினிங்கில் ஊற்றுவாங்க. காலையில் கொஞ்சம் ஸ்கூல் கிளம்புறதுனால கொஞ்சம் இது பண்ணுவாங்க, ஈவினிங் வந்து ஊற்றுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சி, பகல் ஃபுல்லாக கொஞ்சம் காஞ்சிருன்றதால காலையில் கொஞ்சம் ஊற்றுனா தான் செடிக்கு நல்லாயிருக்கும். ஈவினிங்கும் கொஞ்சம் ஊற்றணும், ஏன்னா குட்டி தொட்டியாக இருக்கு இல்லையா, ஈவினிங்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
இது கயிறு கட்டி விடணுமா?
இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.